சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும்.
கோவை நகரின் முக்கிய பகுதிகளில் வெடிகுண்டு நிபுணர்கள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். வரும் பத்தொன்பதாம் தேதி கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வரவுள்ளார். அதேபோல் அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழா இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து குடியரசு தின விழா இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அதையடுத்து பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளதால் கோவையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டு கோவை மாநகரில் உள்ள முக்கிய இடங்களான கோட்டை ஈஸ்வரன் கோவில், கோணியம்மன் கோவில், தண்டு மாரியம்மன் கோவில், மருதமலை முருகன் கோவில், கோவை மத்திய ரயில் நிலையம், வடகோவை ரயில் நிலையம், காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம், டவுன் பேருந்து நிலையம், மேட்டுப்பாளையம் ரோடு புதிய பேருந்து நிலையம், சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அது மட்டுமின்றி எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் மாநகரின் அனைத்து பகுதிகளிலும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர்.